வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் கார்த்திகா பிரகாஷ். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். கலவரத்தால் பாதிக்கப்பட்ட மணிப்பூரில் அமைதி திரும்ப மக்களவையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. நிலைமை சீராகி வருவதால் எரியும் நெருப்பில் எண்ணெய் ஊற்ற வேண்டாம் என உள்துறை அமைச்சர் அமித் ஷா வேண்டுகோள். நம்பிக்கையில்லாத தீர்மானத்தின் மீதான விவாதத்திற்கு மக்களவையில் வியாழனன்று பிரதமர் மோடி பதில் உரை வழங்குகிறார். பதிலுரைக்கு பின் வாக்கெடுப்பு நடைபெற வாய்ப்பு. தமிழ்நாட்டில் உரிமமின்றி உணவகம், சிறுகடைகளில் மதுவிற்றால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை எச்சரிக்கை. அமைச்சர் செந்தில் பாலாஜியின் சகோதரர் அசோக்குமாரின் மனைவிக்கு அமலாக்கத்துறை சம்மன். புதியதாக கட்டிவரும் பங்களா குறித்து ஆவணங்களுடன் நேரில் ஆஜராக கோரி நோட்டீஸ் ஒட்டினர். சந்திரயான் த்ரீ விண்கலம் நிலவை நெருங்கியது. படிப்படியாக உந்து விசையை குறைத்து வருவதாக இஸ்ரோ தகவல். சீனாவில் பெய்த கனமழை மற்றும் வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்தோர் எண்ணிக்கை முப்பத்து மூன்றாக அதிகரிப்பு. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்புப் பணிகள் தீவிரம். இந்தோனேஷிய தலைநகர் ஜகர்த்தாவில் நடைபெற்ற மிஸ் யூனிவர்ஸ் போட்டியில் உள்ளாடைகளை கழற்ற கட்டாயப்படுத்தியதாக சர்ச்சை. போட்டியில் பங்கேற்றவர்கள் குற்றச்சாட்டு, விசாரணை நடப்பதாக காவல்துறை அறிக்கை. சென்னையில் நடைபெற்ற ஆசிய ஹாக்கி போட்டியில் இந்திய அணி பாகிஸ்தான் அணியை நான்குக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் வீழ்த்தியது. முதலமைச்சர் ஸ்டாலின் வாழ்த்து. தொடரிலிருந்து வெளியேறியது பாகிஸ்தான். இனி விரிவான செய்திகள். அரசு பள்ளியில் படித்து முன்னணி உயர்கல்வி நிறுவனங்களில் சேர்ந்த மாணவர்களுக்கு சென்னையில் பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் பங்கேற்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பாராட்டு சான்றிதழ் மற்றும் மடிக்கணினி வழங்கினார். அப்போது பேசிய முதலமைச்சர், அரசு பள்ளி மாணவர்கள் அனைவரும் உயர் படிப்புக்கு செல்ல வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார்.
எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும். கல்வியிலையும் இதுதான் நம்ம திராவிட மாடல் அரசுடைய நிலைப்பாடு. இருநூற்றி இருபத்தி ஐந்து மாணவர்கள் நாட்டின் முதன்மை கல்வி நிறுவனங்களுக்கு இந்த ஆண்டு போக போறீங்க.
யு பி எஸ் சி முதன்மை தேர்வுக்கான ஊக்கத்தொகை திட்டத்தை தமிழக அரசு அறிவித்துள்ளது. கடந்த மே இருபத்தி எட்டாம் தேதி நடைபெற்ற முதல்நிலை தேர்வில் தேர்ச்சி பெற்ற தமிழ்நாட்டை சேர்ந்த மாணவர்கள் முதன்மை தேர்வுக்கு பயிற்சி மேற்கொள்ள இருபத்தைந்தாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது. இந்த தொகையை பெறுவதற்கு நான் முதல்வன் இணையதளத்தில் வரும் இருபத்தி இரண்டாம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலையில் தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி இரண்டு நாள் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். சாதுக்கள், ஆன்மீக குருக்களை சந்தித்த பின்னர் இயற்கை விவசாயிகளுடன் உரையாடுகிறார். தொடர்ந்து கிரிவலம் மேற்கொள்ளும் அவர் பதினொன்றாம் தேதி அதிகாலை அண்ணாமலையார் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்கிறார். பின்னர் மாணவர்களுடன் கலந்துரையாடும் அவர் செஞ்சிக்கோட்டை உள்ளிட்ட இடங்களை பார்வையிட்ட பின் சென்னை திரும்புகிறார். சட்டவிரோதமாக மது விற்பனை செய்வோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை ஆணையர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அவரது அறிவிப்பில் தமிழ்நாடு மதுபானம் விதிகள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்றின் கீழ் மதுபான விற்பனை உரிமங்கள் வழங்கப்படுகிறது என்றும், அவ்வாறு உரிமம் இன்றி உணவகம், தாபா, சிறுகடைகள் மற்றும் உரிமம் பெறாத வேறு இடத்திலும் மது விற்பனை செய்வது சட்டப்படி குற்றம் என்றும், இதை மீறுவோர் மீது சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது.
துணை ஆட்சியர் உட்பட தொன்னூற்றைந்து பணியிடங்களை நிரப்புவதற்கான குரூப் ஒன் முதன்மைத் தேர்வு வியாழன் முதல் வரும் பதிமூன்றாம் தேதி வரை நடைபெறுகிறது. சென்னையில் இருபத்தி இரண்டு மையங்களில் இத்தேர்வு நடைபெறும் நிலையில் நான்கு தாள்களை கொண்ட முதன்மை தேர்வை எழுத இரண்டாயிரத்து நூற்று பதிமூன்று பேர் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். முதல் தாளான தமிழ் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றால் மட்டுமே பொது அறிவு மற்றும் இதர தாள்கள் திருத்தப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. கால்நடை மருத்துவ படிப்புக்கான கலந்தாய்வு வரும் பதினாறாம் தேதி சென்னையில் தொடங்குகிறது. வேப்பேரி கால்நடை மருத்துவக் கல்லூரியில் பதினாறாம் தேதி விளையாட்டுப் பிரிவு மற்றும் முன்னாள் ராணுவ வீரர் வாரிசுகளுக்கும் பதினேழாம் தேதி அரசு பள்ளி மாணவர்களுக்கும் நேரடி கலந்தாய்வு நடைபெறுகிறது. பதினெட்டாம் தேதி பிடெக் உணவு தொழில்நுட்பம், பால்வள தொழில்நுட்ப படிப்புகளுக்கு முதல் சுற்று கலந்தாய்வு இணையதளம் வாயிலாக நடைபெறும் என்றும் கூறப்பட்டுள்ளது. மாமல்லபுரத்தை அடுத்த நெம்மேலி ஊராட்சி பேரூரில் கடல் நீரை குடிநீராக்கும் திட்டத்தின் மூன்றாவது ஆலை நான்காயிரத்து இருநூற்று எழுபத்தாறு கோடி ரூபாய் மதிப்பில் அமைக்கப்பட உள்ளது. இதற்கான ஏற்பாடுகளை அமைச்சர் கே என் நேரு பார்வையிட்டார். இத்திட்டம் மூலம் நாள்தோறும் நானூறு மில்லியன் லிட்டர் குடிநீர் விநியோகிக்கப்படும் என அமைச்சர் கே என் நேரு கூறினார்.
இருபத்தி ஓராம் தேதி காலை ஒன்பதரை மணி அளவில் நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் நமது சென்னை பெருநகர குடிநீர் வடிகால் வாரியம் சார்பாக கடல் நீரை குடிநீராக்கும் திட்டம் நானூறு எம்எல்டி இதுவரை சவுத் ஏசியாவிலே பெரிய அளவில் ஒரு திட்டத்தை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் துவங்கி வைக்க இருக்கிறார்கள், அடிக்கல் நாட்ட இருக்கிறார்கள். நாளொன்றுக்கு விநியோகப்பட விநியோகிக்கப்பட இருக்கின்ற தண்ணீர், குடிநீர் நானூறு மில்லியன் லிட்டர்.
மதுரையில் வரும் இருபதாம் தேதி நடைபெறவுள்ள அதிமுக மாநாட்டிற்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்க உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. இதுகுறித்து முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் தொடர்ந்த வழக்கை விசாரித்த நீதிபதி நாகார்ஜுன் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை ஏற்படாத வகையிலும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்படாதபடியும் தேவையான போலீஸ் பாதுகாப்பு வழங்க உத்தரவிட்டு வழக்கை முடித்து வைத்தார். கரூரில் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் தம்பி கட்டிவரும் பங்களா வீட்டை முடக்கி அமலாக்கத்துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர். ராமகிருஷ்ணபுரம் பகுதியில் உள்ள அசோக்குமாரின் வீட்டிற்கு சென்ற அதிகாரிகள் வீடு பூட்டியிருந்ததை அடுத்து அசோக்குமாரின் மனைவி நிர்மலா பங்களா வீடு குறித்து ஆவணங்களுடன் ஆஜராகி விளக்கமளிக்க வேண்டும் என நோட்டீஸ் ஒட்டி சென்றனர். என் எல் சி நிறுவனம் பேச்சுவார்த்தை நடத்தவில்லை என்றால் ரயில் மறியல் போராட்டம் நடத்தப்படும் என தொழிலாளர் சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். நெய்வேலியில் ஜீவா ஒப்பந்த தொழிலாளர்கள் சங்க திறப்பு செயலாளர் சேகர் கூறும்போது, ஒப்பந்த தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்யும் வரை ஐம்பதாயிரம் ரூபாய் மாத ஊதியம் வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நெய்வேலி பேருந்து நிலையம் எதிரே போராட்டம் நடத்தப்போவதாக கூறினார். நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டை புனித இனாசியார் மேல்நிலைப்பள்ளி ஐந்தாயிரம் மாணவிகள் இரண்டு லட்சம் விதைப்பந்து தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாமின் கனவு திட்டங்களில் ஒன்றான மரம் நடுதலை கருத்திற்கொண்டு இந்நிகழ்வு நடைபெறுகிறது. இந்த விதைப்பந்துகள் தாமிரபரணியின் இரு கரைகளிலும் வீசப்பட உள்ளன.
வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் பங்கேற்ற சுதந்திரப் போராட்ட தியாகியை மாவட்ட ஆட்சியர் நேரில் சந்தித்து கௌரவித்தார். காரைக்கால் திருவேட்டக்குடியில் வசிக்கும் தியாகி ராமச்சந்திரனுக்கு மத்திய உள்துறை அமைச்சகம் நினைவு பரிசை அனுப்பியிருந்தது. இந்த பரிசினை ஆட்சியர் குலோத்துங்கன் நேரில் வழங்கி கௌரவித்தார். தொன்னூற்றாறு வயதாகும் தியாகி ராமச்சந்திரன் உற்சாகத்துடன் சுதந்திரப் போராட்ட நினைவுகளை பகிர்ந்து கொண்டார்.
வெள்ளையனே வெளியேறன்னு சொல்லி போஸ்டர் போட்டையா, ஆ வெள்ளையனே அண்ணன் என்ன வெளியேறேன்னு சொல்லி போட்டு கரெக்டு ஆஃபீஸ் போய் நான் எழுதினேன் நைட்டு பன்னெண்டு மணிக்கு. வெள்ளையனே வெளியேறன்னு சொல்லி சாய்ப்பு சார் எழுதினேன். எனக்கு வயசு அப்போ பன்னெண்டு. நைட்டு நைட்டு கிளம்பி வாழ போயிட்டு அந்த இருந்தால் மச்சான் இருந்தால் எனக்கு ஜெயில் தந்தையா ஆறு மாதம் கன்வென்ஷன் பண்ணுறேன் இதுக்கு.
மத்திய பாஜக அரசுக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மீது மக்களவையில் இரண்டாவது நாளாக நடைபெற்ற விவாதத்தில் மணிப்பூர் விவகாரம் தொடர்பாக காங்கிரஸ் கட்சி சார்பில் உரையாற்றிய ராகுல்காந்தி மத்திய அரசை கடுமையாக விமர்சித்தார்.
कोई ना कोई शक्ति
மணிப்பூர் மக்களை கொன்றதால் பாரத தாயை கொன்றுவிட்டனர்.
मेरी मदद कर देती।
ஆளுங்கட்சியினர் தேச பக்தர்கள் அல்ல, தேச துரோகிகள்.
एक दिन मैं सह नहीं पा रहा था, एक छोटी सी लड़की आती है, मुझे चिट्ठी दे दी।
சில நாட்களுக்கு முன்பாக நான் மணிப்பூர் சென்றேன்.
मैंने चिट्ठी खोली, आठ साल की थी, उसमें लिखा था, राहुल, I am walking with.
பிரதமர் இன்னும் செல்லவில்லை. அவருக்கு மணிப்பூர் என்பது இந்தியாவின் பகுதியாக இல்லை.
ராகுல்காந்தியின் இந்த பேச்சுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்த பாஜக உறுப்பினர்கள் அவரை பேசவிடாமல் அமளியில் ஈடுபட்டு முழக்கங்களை எழுப்பினர். இந்நிலையில் ராகுல்காந்தி அவையிலிருந்து வெளியேறும்போது ஃபிளையிங் கிஸ் கொடுத்துவிட்டு சென்றதாக பாஜகவினர் குற்றம் சாட்டினர். பெண்கள் குறித்து ராகுல்காந்தி என்ன நினைக்கிறார் என்பதற்கு இதுவே சாட்சி என மத்திய அமைச்சர் ஸ்மிருதி இரானி விமர்சித்தார்.
பெண்களை வெறுக்கும் ஒரு நபரால் மட்டுமே பெண் உறுப்பினர்கள் அமர்ந்திருக்கும் போது நாடாளுமன்றத்திற்கு ஃபிளையிங் கிஸ் கொடுக்க முடியும்.
மணிப்பூரில் அமைதியை நிலைநாட்ட தீவிர முயற்சி மேற்கொண்டதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா தெரிவித்தார். பிரதமர் மோடி மீது நாட்டு மக்கள் மிகுந்த நம்பிக்கை வைத்திருப்பதாகவும் தற்போது நம்பிக்கையில்லா தீர்மானம் என்பது அரசியல் உள்நோக்கம் கொண்டது என்றும் கூறினார். மணிப்பூரில் எரியும் நெருப்பில் யாரும் எண்ணெய் ஊற்ற வேண்டாம், அமைதி திரும்ப அனைத்து தரப்பும் ஒத்துழைக்க வேண்டும் எனவும் கேட்டுக் கொண்டார். வியாழனன்று விவாதத்தில் பிரதமர் மோடி பங்கேற்று பேசவுள்ளார். பிரதமரின் பதிலுரைக்கு பின் வாக்கெடுப்பு நடைபெறவுள்ளது. ஷிம்லா மாவட்டத்தில் மழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை ஹிமாச்சல பிரதேச முதலமைச்சர் சுக்விந்தர் சிங் சுகு நேரில் ஆய்வு செய்தார். கடந்த சில நாட்களாக பெய்து வரும் மழையால் வெள்ளப்பெருக்கும் நிலச்சரிவும் ஏற்பட்டது. இதனால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சந்தித்து முதலமைச்சர் ஆறுதல் கூறினார். கேரளாவின் பெயரை கேரளம் என்று மாற்றம் செய்வதற்கான தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. கேரள அரசு மாநிலத்தின் பெயரை கேரளம் என்று மாற்ற முடிவு செய்து இது தொடர்பான தீர்மானத்தை சட்டசபையில் முதலமைச்சர் பினராயி விஜயன் தாக்கல் செய்தார். அரசியல் சாசனம் மற்றும் பிற அதிகாரப்பூர்வ ஆவணங்களில் மாநிலத்தின் பெயரை கேரளம் என மாற்ற வேண்டும் என்கிற இந்த தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை திறக்கப்பட்ட நிலையில் புத்தரசி பூஜை நடைபெற்றது. புதனன்று மாலை ஐயப்பன் கோவில் நடை திறக்கப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டது. பின்னர் பக்தர்கள் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்பட்டனர். இதனிடையே நிறை புத்தரசி பூஜைக்கான நெற்கதிர் கட்டுகள் அச்சன் கோவிலிலிருந்து ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு ஐயப்பன் சன்னிதானத்தில் ஒப்படைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வியாழன் காலை ஐந்து நாற்பத்தைந்து மணிக்கு நிறை புத்தரசி பூஜை நடைபெற்றது.
நிலவை ஆய்வு செய்வதற்காக அனுப்பப்பட்ட சந்திரயான் த்ரீ விண்கலம் படிப்படியாக சுற்றுவட்ட பாதை குறைக்கப்பட்டு நிலவை நெருங்கியுள்ளதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. அடுத்த கட்டமாக சந்திரயான் த்ரீ விண்கலத்தின் வேகத்தை குறைக்கும் பணி வரும் பதினான்காம் தேதி காலை பதினொன்று முப்பது முதல் நண்பகல் பன்னிரண்டு முப்பது மணிக்குள் நடைபெறும் என்று இஸ்ரோ தெரிவித்துள்ளது. டோக்சுரி சூறாவளி காரணமாக தென்சீனா கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. முக்கிய ஆறுகளில் தண்ணீர் அபாய அளவை தாண்டி ஓடுகிறது. தாழ்வான பகுதிகளில் உள்ள மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இந்நிலையில் பீஜிங் துணை மேயர் சியா லின்மாவோ வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்தோர் எண்ணிக்கை முப்பத்து மூன்றாக அதிகரித்துள்ளது என கூறினார். பிலிப்பைன்ஸ் நாட்டில் உள்ள மின்டானோ பகுதியில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது ரிக்டர் அளவில் ஐந்து புள்ளி நான்காக பதிவானதாக ஜெர்மன் புவி அறிவியல் ஆய்வு மையம் தகவல் வெளியிட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் தரைமட்டத்திலிருந்து சுமார் பத்து கிலோமீட்டர் ஆழத்தில் மையம் கொண்டிருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிலநடுக்கத்தை உணர்ந்த மக்கள் வீடுகளை விட்டு வெளியேறி சாலைகளில் தஞ்சமடைந்தனர். மிஸ் யூனிவர்ஸ் போட்டியின் போது மேலாடையின்றி இருக்க சொன்னதாக ஆறு நாட்டு பங்கேற்பாளர்கள் புகார் அளித்துள்ளனர். இந்தோனேஷியாவின் தலைநகர் ஜகார்த்தாவில் மிஸ் யூனிவர்ஸ் அழகி போட்டி நடைபெற்றது. அப்போது மூன்று ஆண்கள் உட்பட இருபது பேர் முன்னிலையில் மேலாடையின்றி செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டதாக ஆறு போட்டியாளர்கள் போலீசில் புகார் அளித்துள்ளனர். போட்டியாளர் உடலில் தழும்பு அல்லது பச்சை குத்தப்பட்டுள்ளதா என ஆய்வு செய்ய வேண்டும் என்று கூறி இந்த சம்பவம் நிகழ்ந்ததாக கூறப்பட்டுள்ளது. இதுகுறித்து ஜகார்த்தாவில் உள்ள காவல்துறையினர் விசாரணை நடத்துவதாக அறிக்கை வெளியிட்டுள்ளனர். நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு இமயமலைக்கு ஆன்மீக பயணம் மேற்கொண்டுள்ள நடிகர் ரஜினிகாந்த் இந்த பயணம் மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்துள்ளார்.
ஃபோர் இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ்க்கு அப்புறம் போகிறது. இப்போ கோவிட் எல்லாம் வந்துருச்சு இல்லையா, அது போக முடியல. ஃபோர் இயர்ஸ்க்கு அப்புறம் தான் போகிறேன்.
ஆசிய ஆடவர் சாம்பியன்ஸ் டிராபி ஹாக்கி போட்டியில் பாகிஸ்தானை வீழ்த்தி இந்திய அணி அபார வெற்றி பெற்றது. சென்னை எழும்பூரில் மேயர் ராதாகிருஷ்ணன் மைதானத்தில் நடைபெற்ற பதினைந்தாவது மற்றும் இறுதி லீக் போட்டியில் இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மோதின. இப்போட்டியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். போட்டியின் தொடக்கம் முதலே ஆதிக்கம் செலுத்திய இந்திய அணி நான்குக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் பாகிஸ்தானை வீழ்த்தியது. இதன் மூலம் இந்திய அணி பதிமூன்று புள்ளிகள் பெற்று புள்ளிப்பட்டியலில் முதலிடம் வகிக்க மூன்று முறை சாம்பியனான பாகிஸ்தான் தொடரிலிருந்து வெளியேறியது. இந்திய ஹாக்கி அணிக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக ட்வீட் செய்துள்ள அவர், உற்சாகமான சென்னை ரசிகர்கள் மத்தியில் போட்டியை நேரில் பார்த்தது மகிழ்ச்சியளிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். களத்தில் கடும் போட்டிக்கு மத்தியிலும் விளையாட்டின் உண்மையான ஆன்மா வெளிப்பட்டதாகவும் அது மக்களை ஒருங்கிணைத்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். சென்னையில் நடைபெற்று வரும் ஏழாவது ஆசிய ஹாக்கி சாம்பியன்ஷிப் போட்டியை விளம்பரப்படுத்தும் விதமாக ஒலி ஒளி காட்சி திரையிடலை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். ரிப்பன் மாளிகையின் முகப்பில் ஒலி ஒளி காட்சி திரையிடல் நடைபெற்றது. வரும் பதினொன்றாம் தேதி வரை இரவு ஏழு மணி முதல் இரவு பத்து மணி வரை ஒலி ஒளி காட்சி ஒளிபரப்பாக உள்ளது.
அக்டோபர் ஐந்தாம் தேதி இந்தியாவில் உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர் தொடங்கவுள்ள நிலையில் இந்தியா பாகிஸ்தான் இடையிலான லீக் போட்டி அக்டோபர் பதினைந்தாம் தேதிக்கு பதிலாக அக்டோபர் பதினான்காம் தேதி அகமதாபாத்தில் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நவராத்திரி பண்டிகை தொடங்கவுள்ளதால் பாதுகாப்பு காரணங்களுக்காக தேதி மாற்றப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. ஐ சி சி உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடருக்கான டிக்கெட் விற்பனை வருகிற இருபத்தைந்தாம் தேதி தொடங்கும் என ஐ சி சி மற்றும் பி சி சி ஐ தரப்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. செப்டம்பர் பதினைந்தாம் தேதி அரையிறுதி மற்றும் இறுதிப் போட்டிக்கான டிக்கெட் விற்பனை நடைபெறவுள்ளது. ஒரே நேரத்தில் ரசிகர்கள் ஆன்லைனில் திரண்டால் சர்வர் பாதிப்பு ஏற்படும் என்பதால் ஒவ்வொரு கட்டமாக டிக்கெட் விற்பனை நடைபெறவுள்ளது. ஒருநாள் மற்றும் டி டுவெண்டி போட்டிகளுக்கான புதிய தரவரிசை பட்டியலை ஐ சி சி வெளியிட்டுள்ளது. இதன்படி ஒருநாள் போட்டி பேட்டர்களுக்கான தரவரிசையில் இந்திய வீரர் சுப்மன் கில் இரண்டு இடங்கள் முன்னேறி ஐந்தாவது இடத்தை பிடித்துள்ளார். டி டுவெண்டி பேட்டர்கள் தரவரிசையில் இந்திய வீரர் சூரியகுமார் யாதவ் தொடர்ந்து முதலிடத்தில் நீடிக்கும் நிலையில் மற்றொரு வீரர் திலக் வர்மா இருபத்தோரு இடங்கள் முன்னேறி நாற்பத்தி ஆறாவது இடத்தை பிடித்துள்ளார். ஒருநாள் போட்டி பவுலர்களுக்கான தரவரிசையில் இந்திய வீரர் குல்தீப் யாதவ் நான்கு இடங்கள் முன்னேறி பத்தாவது இடத்தை பிடித்துள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். கலவரத்தால் பாதிக்கப்பட்ட மணிப்பூரில் அமைதி திரும்ப மக்களவையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. நிலைமை சீராகி வருவதால் எரியும் நெருப்பில் எண்ணெய் ஊற்ற வேண்டாம் என உள்துறை அமைச்சர் அமித் ஷா வேண்டுகோள். நம்பிக்கையில்லாத தீர்மானத்தின் மீதான விவாதத்திற்கு மக்களவையில் வியாழனன்று பிரதமர் மோடி பதில் உரை வழங்குகிறார். பதிலுரைக்கு பின் வாக்கெடுப்பு நடைபெற வாய்ப்பு. தமிழ்நாட்டில் உரிமமின்றி உணவகம், சிறுகடைகளில் மதுவிற்றால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை எச்சரிக்கை. அமைச்சர் செந்தில் பாலாஜியின் சகோதரர் அசோக்குமாரின் மனைவிக்கு அமலாக்கத்துறை சம்மன். புதியதாக கட்டிவரும் பங்களா குறித்து ஆவணங்களுடன் நேரில் ஆஜராக கோரி நோட்டீஸ் ஒட்டினர். சந்திரயான் த்ரீ விண்கலம் நிலவை நெருங்கியது. படிப்படியாக உந்து விசையை குறைத்து வருவதாக இஸ்ரோ தகவல். சீனாவில் பெய்த கனமழை மற்றும் வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்தோர் எண்ணிக்கை முப்பத்து மூன்றாக அதிகரிப்பு. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்புப் பணிகள் தீவிரம். இந்தோனேஷிய தலைநகர் ஜகர்த்தாவில் நடைபெற்ற மிஸ் யூனிவர்ஸ் போட்டியில் உள்ளாடைகளை கழற்ற கட்டாயப்படுத்தியதாக சர்ச்சை. போட்டியில் பங்கேற்றவர்கள் குற்றச்சாட்டு, விசாரணை நடப்பதாக காவல்துறை அறிக்கை. சென்னையில் நடைபெற்ற ஆசிய ஹாக்கி போட்டியில் இந்திய அணி பாகிஸ்தான் அணியை நான்குக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் வீழ்த்தியது. முதலமைச்சர் ஸ்டாலின் வாழ்த்து. தொடரிலிருந்து வெளியேறியது பாகிஸ்தான். இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.